நான் உங்கள் நண்பன் மணிகண்டன். இந்த சேனலில் நான் health related topics, nursing related topics மற்றும் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பற்றியும் வரும் நாட்களில் வீடியோ போட போகிறேன். தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் மணிகண்டன், நர்சிங்கில் PhD முடிச்சிருக்கேன். ஹாஸ்பிட்டலில் ஆரம்பித்து வேரியஸ் யூனிவர்சிட்டிஸில் வேரியஸ் ரோல்ஸில் வேறு வேறு நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். வாங்க இன்னைக்கு உள்ள டாபிக் உள்ள போகலாம். ஸோ இன்னைக்குள்ள டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா, difference between mental health and mental illness. So Tamil ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தமிழ்லையும் சொல்கிறேன், தமிழ் மக்களுக்காக மனநலம் மற்றும் மனநோய். ஸோ இதை பற்றின பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கன்ஃபியூஷன் இருக்குது, ஜென்ரல் பப்ளிக்கும் கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் உபயோகப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ psychology படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், nursing படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், பிபிடி இது மாதிரி வேரியஸ் கோர்சஸ் படிக்கிற ஹெல்த் ரிலேட்டட் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கும் பொதுமக்களுக்குமே இந்த ஒரு அவேர்னஸ் வேணும் நமக்கு. எது மனநலம் எது மனநோய் அப்படின்னு நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் தெரியாமலே எது மனநலம் எது மனநோய் அப்படின்ற நம்ம ஒரு கன்ஃபியூஷன்லேயே நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதை தெளிவுபடுத்தக்கூடிய வீடியோ தான் இது. ஸோ எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மனநலம் அப்படின்னா என்ன, மனநோய் அப்படின்னா என்ன? ஸோ மனநலம் அப்படின்னா என்னன்னா, it is a state of balance between individual and the environment. So இது என்ன பேலன்ஸ்னா என்ன, நம்மளை சுற்றி நடக்கிற என்விரான்மெண்ட்ல நடக்கிற ஈவெண்ட்ஸு கூட நம்ம பேலன்ஸ்டாக போகிறது. இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, வெயில மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, காற்றடிக்குது, டைமுக்கு போக முடியல, எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணி டே டு டே லைஃப்பை நம்ம கொண்டு போகிறத தான் நம்ம என்ன சொல்கிறோம், மனநலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வெயிலில் வெயில் அடிக்குது, 12 மணிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நான் போக மாட்டேன். இல்லை வெளில மழை பெய்யுது அப்படின்னா நான் கொடை எடுத்துகிட்டு போவேன். ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணுறது. இங்கே மன நோயில் என்ன இருக்கும் அப்படின்னா இம்பேலன்ஸ் இருக்கும். அவங்களால சரிசமமாக அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. என்விரான்மெண்ட்டையும் அவங்க இண்டிவிஜுவலையும் சரிசமமாக பேலன்ஸ் பண்ண முடியாததான் நம்ம என்ன சொல்கிறோம், இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை கொஞ்சம் கூட டீட்டெயிலாக டெஃபினேஷன் படி பார்த்தோம்னா, இந்த மனநலம் அப்படின்றது ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா அட்ஜஸ்ட்மெண்ட். ஸோ யாரெல்லாம் ஒரு மனுஷன் எப்பெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போறானோ அதை அப்பெல்லாம் அவன் மனநலத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றதை நம்ம வரும் இதுல கான்செப்ட்ல பார்க்கலாம், அடுத்த கான்செப்ட்ல. மனநோய் அப்படின்னா என்னன்னா, இதுக்குள்ள மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸ்னா, எப்பெல்லாம் நம்ம பேச்சுலையும் நம்ம திங்கிங்லையும் நம்ம எண்ணங்கள்லையும் நம்மளோட செயல்லையும் மூட்லையும் நம்ம உள்வாங்கிறதுலையும் பிரச்சனை வருதோ அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், மனநோய் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுக்குள்ள கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருந்தால் மனநலம் மனநோய் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மனநலத்தில் ஃபர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட். ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம டெய்லி டே டு டே லைஃப்ல நம்ம டெய்லி கடைப்பிடிக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் நான் ஒரு 8 மணிக்கு எந்திரிக்கணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டில் 8:30 ஆயிடுச்சு. ஸோ அரை மணி நேரம் டிலே ஆயிடுச்சு. இந்த அரை மணி நேரத்தை நான் அட்ஜஸ்ட் பண்ணி என்னோட வேலைகள்லாம் செய்ய போகிறேன். ஸோ இங்கே டைம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அடுத்து இன்னைக்கு இட்லி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு என் மைண்டில் இருந்துச்சு. இட்லிக்கு சட்னி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு. ஆனால் அம்மா என்ன பண்ணி வச்சுருக்காங்க, தோசை தான் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே என்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது, ஒரு ஃபுட்டில் உள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு ஒரு க்ரீன் கலர் ஷர்ட் போடணும் அப்படின்னு என் மைண்டில் நினச்சிருந்தேன். அங்கே பார்த்தா க்ரீன் கலர் ஷர்ட்டு துவைக்கலை, அதுக்கு பதிலாக ஒரு ரெட் கலர் ஷர்ட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த மாதிரி ஒரு ஒரு ஈவெண்ட்லையும் எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்றோம் அப்படின்னா, நம்ம சந்தோஷமாவும் அதை இஃபெக்டிவாகவும் பண்றோம். எப்பெல்லாம் நான் என்ன பண்றேன், மனம் உவந்து சந்தோஷத்தோட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஏத்துக்கிட்டேன்னா நான் மென்டலி ஹெல்த்தி, எனக்கு மனநலம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மன நோய் இருக்கு அப்படின்னா என்னன்னா மால் அட்ஜஸ்ட்மெண்ட். என்னால ஒத்து போகவே முடியாது, என்னால அந்த இதை டாலரேட்டே பண்ண முடியல. இன்னைக்கு இட்லி தான் நான் சாப்பிடணும்னு நினைச்சிருந்தேன், ஆனா தோசை தான் கொடுக்குறாங்க. எனக்கு தோசைனா வேண்டாம், நான் இட்லினா சாப்பிடுவேன், இல்லாட்டி நான் சாப்பிடாம பட்னியா இருப்பேன் அப்படின்றதான் நம்ம என்ன சொல்றோம், மால் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை தான் என்ன சொல்றோம், மனநோய். இதுதான் முக்கியமான வேறுபாடு. எப்பெல்லாம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப நீங்க மனநலத்தோட இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எப்பெல்லாம் நீங்க இந்த அட்ஜஸ்ட் பண்றதுக்கு சிரமப்படுறீங்களோ அப்பெல்லாம் மனநோயில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மனநலத்துக்கும் மனநோய்க்கும் ஒரு நூலளவு தான் வித்தியாசம். ஸோ அதில் நம்ம வீடியோலயே பார்த்துருப்பீங்க, ரெண்டுக்கும் சின்ன இடைவெளி தான் கொடுத்துருக்கேன். இந்த இடைவெளி தான் எப்போ வேணாலும் மனநலத்திலேருந்து ஒருத்தர் மனநோய்க்கு போயிட முடியும். அதே மாதிரி போயிட்டாங்கன்னா திருப்பி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அது அந்த மனநோயை பத்தின depends on the mental illness, அந்த இதை பத்தினது. இந்த வேறுபாடு எப்படி தெரியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேத்துக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், இல்லை ஒரு குழப்பமாவே இருக்கும். எனக்கு மனநோய் இருக்கா அப்படின்னு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கும். இதை செகண்ட் இயர் சிம்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு மனநோய் இருக்கா அப்படின்னு. ஸோ மனநோய் இருக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்.
ஒருத்தர் ஒரு சின்ன ஜோக் சொல்றாரு. அந்த ஜோக்கு நல்லா சிரிக்கிற மாதிரி ஒரு ஜோக் தான். நான் ஒரு 5 நிமிஷம் சிரிக்கிறேன் அந்த ஜோக்குக்கு. இல்லப்பா ரொம்ப நல்ல ஜோக்கா இருக்கு அப்படின்னு நான் என்ன பண்றேன், நினைச்சு நினைச்சு ஒரு 2 நாளைக்கு சிரிக்கிறேன். அதை நினைச்சு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நான் சிரிக்கிறேன். இது மனநலம்னே வச்சுக்கலாம். மனநோயில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இதவே ஒரு மாசத்துக்கு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 6 மாசத்து வரல சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அதை தான் மனநோய் அப்படின்னு சொல்லுவோம். இதே தான் நம்ம அழுகுறதுக்கும் கோவப்படுறதுக்கும் வச்சுக்கலாம். ஒரு ஈவெண்ட் நடக்குது, நான் இன்னைக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு அழுதுட்டேன். அழுதுட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து போயிடுவேன். இந்த மனநோய் இருக்கவங்க தொடர்ந்து அழுதுகிட்டே மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம், மனநோய் அப்படின்னு சொல்றோம். ஸோ அடுத்த கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ability to accept self and personal worth. இங்க மனநோயில feeling of worthlessness, hopelessness and helplessness. So ability to accept self and personal worth அப்படின்னா என்ன நானே புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நானே நான் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறேன். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கண்ணாடி முன்னாடி நிற்கிறதுக்கே பயமா இருக்கும், எப்படி என் மூஞ்ச பார்க்கறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, மனநலத்துல அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ கொடுப்பாங்க. நான் முக்கியமானவன் தான், இப்போ நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறேன்னா என்னோட பிரசன்ஸ் அங்கே எவ்வளோ முக்கியமானது அப்படின்ற நான் ஒரு ஃபீல் பண்ணுவேன். இந்த குடும்பத்துல இருக்கேன், இந்த குடும்பத்துல என்னோட பிரசன்ஸ் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ பர்சனல் ஒர்த் அப்படின்ற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்கும். மனநோயில பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு உயிரோட இருக்கிறேன், எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ற மாட்டாங்க, நான் இனி இருந்து என்ன செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா வர்த்லெஸ்னஸ், ஹோப்லெஸ்னஸ், ஹெல்ப்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த நம்பிக்கை இருக்கு, இங்க ஒரு நம்பிக்கையுமே இல்லை. நம்பிக்கை இருந்தா மனநலம், நம்பிக்கை அற்றதை வந்து நம்ம என்ன சொல்றோம், மனநோய் அப்படின்னு சொல்றோம். நான் மீண்டும் தெளிவுபடுத்திக்கிறேன், இது ஒரு நாள் இருந்தா இல்ல, தொடர்ந்து 6 வாரத்துல இருந்து 6 மாசம் வரல எனக்கு அந்த சிம்டம் மட்டும்தான் இருக்கு. என்னால இந்த செல்ஃப் ஒர்த்தை மெயின்டைன் பண்ணவே முடியலன்னா மட்டும்தான் இந்த ப்ராப்ளத்துக்குள்ள வர்றோம். அடுத்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்விங். ப்ராப்ளம் சால்விங், இந்த ப்ராப்ளம் சால்விங் நம்ம டே டு டே லைஃப்ல எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடியதான். ஸ்டூடெண்ட் லைஃபாக இருந்தாலும் சரி, டீச்சராக இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே ப்ராப்ளம்னா நீங்கள் பெருசாக யோசிக்க வேணாம், சின்ன சின்ன விஷயங்களை தான் நம்ம லைஃப்ல நடக்கிற சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் தான் நம்ம ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம். இது ப்ராப்ளம்னா வெறும் பிரச்சனையை மட்டும் நான் ப்ராப்ளம்னு சொல்லல, ஏதாவது ஒரு வேலை நமக்கு முன்னாடி நடக்கிறது அப்படின்னு. ஸோ இங்கே மனநலத்தில் உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஈஸியாக ஒரு ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நான் இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் போய் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. நான் ஹோட்டலுக்கு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா இன்னைக்கு ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு, மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் சேம் ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு. எனக்கு என்ன தோணுது, என்னடா சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு வந்த இடத்துல மட்டன் பிரியாணி இருக்கு, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. என் முன்னாடி 2 பிளேட் இருக்கு, அந்த 2 பிளேட்ல நான் எதை சூஸ் பண்ணணும்னு எனக்கு ஒரு இதுதான் ப்ராப்ளம், இன்னைக்குள்ள ப்ராப்ளம். இதை நான் எப்படி சால்வ் பண்ண போறேன்? ஒன்று, நான் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு வந்தேன், சிக்கன் பிரியாணி தான் நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சிக்கன் பிரியாணி பிளேட்டை எடுத்துட்டா ப்ராப்ளம் சால்வ்டு. இல்லப்பா இன்னைக்கு என்னோட நல்ல நேரம், இன்னைக்கு மட்டன் பிரியாணி கிடைச்சிருக்கு, நான் மட்டன் பிரியாணிக்கு போறேன் அப்படின்னு மட்டன் பிரியாணி செலக்ட் பண்ணாலும் ப்ராப்ளம் சால்வ்டு. இதை தான் நம்ம என்ன சொல்றோம், மனநலம். நமக்கு முன்னாடி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, அதை எப்படி நான் ஹேண்டில் பண்றேன் அப்படின்றதான் நம்ம மனநலம் அப்படின்னு சொல்றோம். மனநோயில என்னன்னா, இவங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அவங்க முன்னாடி 2 பிளேட் இருக்கு, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது ஒயிட் கலர்ல இருக்கு, இது எல்லோ கலர்ல இருக்கு, இதுல 3 பீஸ் இருக்கு, இதுல 4 பீஸ் இருக்கு அப்படின்னு அதுல உள்ள ஆராயத்தான் பண்ணுவாங்க. அந்த ப்ராப்ளத்தை பத்தி ஆராய்வாங்க, ஆனா ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க. கடைசியில என்ன பண்ணிடுவாங்க, இன்னைக்கு நான் சாப்பிடவே இல்லப்பா, போறேன், நான் வீட்டுக்கே போறேன், நான் வீட்டுல போய் வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாமே அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. இதுதான் unable to solve the problem. என்னால் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடிஞ்சா நான் மென்டலி ஹெல்த்தி, என்னால் அந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா மென்டலி இல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா, இது இந்த டெசிஷன் மேக்கிங்கோட அடுத்த பரிமாணம் தான் இந்த making own decisions and accept others decision. எப்பெல்லாம் நான் வந்து என்னால் சுயமாக ஒரு காரியத்தில் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு அப்போ எனக்கு மென்டலி ஹெல்த்தி. நான் என்னால் சுயமாக முடிவெடுக்கவே முடியாது அப்படின்னா மனநோய்க்குள்ள அறிகுறி. ஸோ நம்ம முன்னாடி பார்த்த எக்ஸாம்பிளே எடுத்துக்கலாம். எனக்கு முன்னாடி 2 பிளேட் இருந்துச்சுன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, நானா ஒரு டெசிஷன் எடுத்தேன், நான் இன்னைக்கு மட்டன் பிரியாணியை எடுத்துக்கிறேன், மட்டன் பிரியாணி சாப்பிட போறேன் அப்படின்னு. அது என்னோட ஓன் டெசிஷன். இனி ஒன்று என்ன பண்ணலாம், எல்லாமே நம்மளுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, நம்ம புதுசு புதுசாக டெய்லி கற்றுக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் ஒருத்தர் முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்குறேன், சிக்கன் பிரியாணி நல்லா இருக்கா மட்டன் பிரியாணி நல்லா இருக்கா அப்படின்னு. அவர் சொல்றாரு, மட்டன் பிரியாணி சுமாராக தான் இருக்கு, ஆனால் சிக்கன் பிரியாணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவரோட ஒப்பீனியனையும் அவரோட டெசிஷன் அது என்னோட டெசிஷன் இல்லை, அவரோட டெசிஷனை நான் அக்செப்டும் பண்ணிக்கிறேன், ஏத்துக்கிறேன். ஓகே, அவருக்கு சிக்கன் பிரியாணி பிடிச்சிருக்கு அப்படின்னு. இங்க ஒருத்தர் எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிச்சிருக்கு, இவரோட டெசிஷனையும் நான் ஏத்துக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதனால தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, நான் என்ன பண்றேன், ஏத்துக்கிறேன் அவரோட டெசிஷனை. ஸோ நீங்களா டெசிஷன் எடுக்கிறீங்க, அடுத்தவங்க டெசிஷனையும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்க மனநலத்தோட இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். மனநோயில என்ன இருக்கும் அப்படின்னா, என்னால டெசிஷனும் எடுக்க முடியாது, அடுத்தவங்க சொல்ற டெசிஷனையும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு செஞ்சா அதை மனநோய் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது முக்கியமான வேறுபாடு. இந்த ப்ராப்ளம் சால்விங்க்கும் இதுக்கும் கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் இருக்கு. அடுத்த கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா personal security. So personal security அப்படின்னா ஒரு பாதுகாப்பான உணர்வு. இது ஒரு உணர்வு. இதை எப்படின்னு நம்ம வெளிப்படுத்த முடியாது. இது நீங்க பாதுகாப்பான உணர்வுனா ஒன்றும் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற வேண்டாம். ஒரு 12 மணிக்கு நான் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கேன், எனக்கு பயமா இருக்கு, அது இல்லை பர்சனல் செக்யூரிட்டி. ஸோ இந்த பர்சனல் ஒர்த்துன்னு முன்னாடி பார்த்தோம்ல, என் மேல உள்ள நம்பிக்கை இருக்கு, அதோட செகண்ட் ஸ்டேஜ் தான் பர்சனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்றோம். இந்த பர்சனல் செக்யூரிட்டி நான் ஒரு பாதுகாப்பா உணர்றேன், என்னால இந்த வேலையை செஞ்சிட முடியும், என்னால இதை ஹேண்டில் பண்ண முடியும், என்னால 12 மணிக்கு போயிட முடியும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா அதுதான் மன நலம். பயம் இருக்கலாம், ஆனாலும் பரவாயில்ல நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்ல, அதை தான் நம்ம பர்சனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்றோம். இங்க மனநோயில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபீலிங் இன்செக்யூர் அப்படின்னா ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு. என்னால இதை ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்கு, நான் 12 மணிக்கெல்லாம் நடந்து போயிருவேனா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா அது feeling insecure. So personal security இருந்தா மனநலம், ஃபீலிங் இன்செக்யூரா இருந்தா மனநோய் அப்படின்னு. அடுத்த கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா understanding others problems and motives. Understanding, இதுல ரொம்ப முக்கியமானது அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கிறது, அங்க ஏத்துக்கிறதுல புரிஞ்சுக்கிறது. நம்ம முன்னாடி ஒருத்தர் வந்து எனக்கு வயிறு வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், வயிறு வலிலாம் ஒரு வலியா, அதெல்லாம் சும்மா சொல்லாத அப்படின்னு நம்ம சொல்லாம, அப்படியா வயிறு வலிக்குதா அப்படின்னு அந்த இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா மனநலத்தை நம்ம பாதுகாக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மோட்டிவ், நம்ம கிட்ட ஒருத்தர் வராரு, வந்தனே நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு, அவரோட மோட்டிவ் என்ன அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் நம்ம கிட்ட ஒரு காசு ஒரு 100 ரூபாய் கடை வாங்குறதுக்கு வந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். நம்ம கிட்ட வந்தோடனே நல்லா சிரிச்சு சிரிச்சு, எப்பயுமே அவர் சிரிச்சு பேச மாட்டாரு, இப்ப வந்து சிரிச்சு பேசுறாரு. அப்ப அவரோட மோட்டிவ் என்ன அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிருவேன். இப்ப அவரு என்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, அது காசா இருக்கலாம், வேற ஏதோ ஒரு பொருளா இருக்கலாம், ஆனா அவரு என்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, அதுக்காக இப்படி பிஹேவ் பண்றாரு அப்படின்னு. அதுதான் மோட்டிவ் அப்படின்னு சொல்றோம். இங்க நான் ஒருத்தரோட ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கிறேன், அவங்களோட மோட்டிவ் என்ன, அவங்க என்ன நோக்கத்துக்காக என்கிட்ட பேசுறாங்க அப்படின்றதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா நான் மனநலம் அப்படின்னு சொல்றேன். இனி மனநோயில் என்ன இருக்கு அப்படின்னா, யாரையுமே அவங்க பிலீவ் பண்ண மாட்டாங்க, யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஒருத்தர் வந்து சிரிக்கிறாரு, ஒருத்தர் வந்து அழுகிறாரு, ஏ இவெல்லாம் அழுவானா, இவெல்லாம் சும்மா நடிக்கிறான்ப்பா அப்படின்னு நம்பவே மாட்டாங்க யாரையும். அதுக்கு பதிலா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இவன் எதுக்கு நம்ம கிட்ட வந்து சிரிக்கணும், இவன் ஏன் நம்ம கிட்ட வந்து அழுகிறான், நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறான் அப்படின்னு யாரையுமே நம்பாம இருக்கிறது. அதுக்கு பதிலா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டெப்பு மேல போய் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இதை தான் நம்ம என்ன சொல்றோம், மன நோய் அப்படின்னு சொல்றோம். அடுத்த வேறுபாடு என்ன அப்படின்னா சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நான் ஒரு பையனா இருக்கோம், இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கோம், இல்லை அம்மாவுக்கு பையனாக இருக்கோம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கோம், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கோம், எல்லாமே வேரியஸ் வேரியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்குன்னு ஒரு பொறுப்புகள் இருக்கு. இந்த சென்ஸ், அந்த பொறுப்புகளை உணர்ந்துக்கிறேன் அப்படின்னா சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்க இந்த பொறுப்பை பர்ஃபெக்டா பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த பொறுப்பை பத்தின உணர்வு உங்ககிட்ட இருந்தாலே போதும். அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, எப்பா இதை நீ இன்னைக்கு பண்ணி கொடுத்துரு எனக்கு அப்படின்னு ஒரு ஆஃபீஸ்லேயே சொல்றாங்க அப்படின்னா, நான் பண்ணி தரேன் அப்படின்னு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிறது, நான் டேக் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றது தான் என்ன சொல்றோம், மனநலம். இங்க மனநோயில பாத்தீங்கன்னா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்க மாட்டாங்க. ஐயோ என்னாலாம் பண்ண முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பக்கத்துல நிக்கிறாரு, அப்பா இந்த பேக்கை கொஞ்ச நேரம் பாத்துக்கப்பா, நான் போயிட்டு ரெஸ்ட் ரூம் வரல போயிட்டு வரேன் அப்படின்னா, ஓகே போயிட்டு வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா மனநலம். ஐயோ என்னாலாம் பார்க்க முடியாது, ஐயோ எனக்கு பயமா இருக்கு, நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ, நான் இதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா அது மனநோய்க்குள்ள ஒரு அறிகுறி. ஸோ நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அறிகுறிகள் தான். இதுதான் மனநலம் மன நோய்க்குள்ள கான்கிரீட் கான்செப்ட் இல்லை, இதுக்குள்ள வேறுபாடுகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு சிம்பிளிஃபைட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிவ் அண்ட் அக்செப்ட் லவ். லவ்னா என்ன? ஸோ இது நம்ம ஒரு அன்பு, அன்பு தான் நம்ம லவ் அப்படின்னு சொல்றோம். ஸோ அன்பை ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கும் எனக்கு தெரியும், எனக்கு அன்பை கொடுக்கறதுக்கும் தெரியும். ஒருத்தர் என்கிட்ட வந்து சிரிக்கிறாரு, நானும் அவர்கிட்ட சிரிக்கிறேன். ஒருத்தர் என்கிட்ட வந்து அன்பா பேசுறாரு, நானும் அவர்கிட்ட அன்பா பேசுறேன். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், give and accept love. So நீங்க எப்பெல்லாம் அன்பை பரிமாறவும் செய்யறீங்க, ஏத்துக்கவும் செஞ்சீங்கன்னா நீங்க மனநலத்தோட இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லாம நான் அடுத்தவங்க இதை ஏத்துக்க மாட்டேன், அதுக்கு பதிலா என்ன பண்ண மாட்டேன், எனக்கு அதை பத்தின புரிதலே இருக்காது. இந்த இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், அன்னேபிள் டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளஷர் அப்படின்னு. ஸோ இங்க ஒரு டவுட் வரும், பிளஷர்னா என்ன, பிளஷர்னா என்ன? ஸோ பிளஷர்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் 2 நாளாக சாப்பிடவே இல்லை.
ரொம்ப பசி, 2 நாள் சாப்பிடல. திடீர்னு எனக்கு ஒரு ஒரு பிளேட்டர் கிடைக்குது, ஒரு ஃபீஸ்ட், ஒரு விருந்தே கிடைக்குது என் முன்னாடி. நான் அந்த விருந்தை சாப்பிட்றப்ப எனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும்ல, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ப்ளஷர் அப்படின்னு சொல்கிறோம். இனியும் கூட உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும்னா, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, காலையிலேருந்து சாயந்தரம் வரல தண்ணியே குடிக்கல, நாக்கெல்லாம் வறண்டு போயிடுச்சு, ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு ஒரு ஜூஸ் கிடைக்குது, இல்லை தண்ணியே கிடைக்குது. அந்த தண்ணியை குடிக்கிறப்ப எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அந்த ஃபீலிங்கை தான் நம்ம ப்ளஷர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ப்ளஷரை அவங்களால அனுபவிக்கவே முடியாது. மனநோய் இருக்கிறவங்களால அதை ஃபீல் பண்ணவே முடியாது. தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்கிறாங்க, பசி எடுக்குது, சாப்பிட்றாங்க, அதுக்குள்ள வேறுபாடே அவங்களுக்கு தெரியாது, அந்த ப்ளஷரே அவங்களுக்கு தெரியாது. அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், மனநோய் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lives in reality rather than fantasy. இங்கே ரெண்டு கான்செப்ட் இருக்கு, ரியாலிட்டி, ஃபேண்டசி. ரியாலிட்டி என்ன அப்படின்னா, உண்மையான சம்பவங்களா இல்லை உண்மைத்தனமான சம்பவங்களா ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஃபேண்டசி அப்படின்னா என்னன்னா, நாடகத்தன்மை உள்ளதை ஃபேண்டசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உண்மைத்தன்மை, நாடகத்தன்மை. ஸோ உண்மைத்தன்மை அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வெளியில மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம கொடை எடுத்துட்டு தான் போகணும். இல்லை வெளியில வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். வெளில போனால் வெயில தாங்கி தான் ஆகணும், ஹீட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்பிட்டேன் அப்படின்னா அது ரியாலிட்டி. ஃபேண்டசி அப்படின்னா என்ன? ஃபேண்டசியில என்ன இருக்கும், நான் என்ன பண்ணுவேன், இங்கே வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, நானே ஒரு கற்பனையாக ஒரு உலகத்துக்குள்ளே போய் நான் ஒரு -2 டிகிரியில் இருக்கிற மாதிரி ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி நான் என்னவே நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் வெயில நடந்து போயிட்டு இருக்கேன், ஆனால் எனக்குள்ள என் மனசுல என்ன இருக்கு, நான் வந்து இப்போ வந்து ஒரு குளிர் பிரதேசத்துல குளிர்ச்சியான எனக்கு நடுங்கிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நானே ஒன்று கிரியேட் பண்ணிடுவேன். அதுதான் ஃபேண்டசி. இந்த மனநலத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ரியாலிட்டியோட வாழ்வாங்க. மனநோயில இருக்கவங்க ஃபேண்டசிலேயே இருப்பாங்க. அதாவது உண்மையான இதை அக்செப்ட் பண்ணிட்டு போனா மனநலம், ஒரு நாடகத்தன்மை இல்லை ஒரு ட்ரீம் ஸ்டேட்ல நான் ஒரு பகல் கனவு கண்டுக்கிட்டு கனவுலயே இருக்கிறேன் அப்படின்னா அதை வந்து மனநோய் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு முக்கியமான கான்செப்ட். அடுத்த கான்செப்ட் அப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியோட அடுத்த பரிமாணம் தான் நம்ம இப்போ பார்க்க போறது, மென்டல் மெச்சூரிட்டி. ஸோ இந்த மென்டல் மெச்சூரிட்டி அப்படின்னா என்ன? மெச்சூரிட்டினா எல்லாத்துக்கும் தெரியும், முதிர்வு அடையுதல் அப்படின்னு. மென்டல் மெச்சூரிட்டி அப்படின்னா நம்ம மனதளவில் முதிர்வாக காமிக்கிறதா நம்ம என்ன சொல்கிறோம், மென்டல் மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மென்டல் மெச்சூரிட்டி எப்போ நம்ம இந்த மென்டல் மெச்சூரிட்டி அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னா, எப்பெல்லாம் நான் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனையும் டிசப்பாயின்மெண்ட்டையும் என்னால் தாங்கிக்க முடியுது அப்படின்றப்பெல்லாம் எனக்கு மென்டல் மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு அர்த்தம். இது என்ன ஃப்ரஸ்ட்ரேஷனா என்ன, டிசப்பாயின்மெண்ட்னா என்ன? இது பெரிய ஒரு எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு டவுட்டு தான். இப்போ ஃப்ரஸ்ட்ரேஷன்னா என்னன்னா, நான் ஒன்றை விரும்புகிறேன், அந்த விரும்பினது என்னால் அடைய முடியலை, அதனால நான் ஒரு எரிச்சல் அடைகிறேன். அந்த ஃபீலிங்கை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். டிசப்பாயின்மெண்ட்னா என்ன, நான் ஒன்று எதிர்பார்த்தேன், அது எனக்கு கிடைக்கல, அவ்வளோதான். இந்த எரிச்சல் அப்படின்ற ஒரு அடுத்த பரிமாணத்துக்கு போனால் நாம் என்ன சொல்கிறோம், ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்கிறோம். டிசப்பாயின்மெண்ட்னா ஏமாற்றம், வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் என்ன சொல்கிறது, நம்ம டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டையுமே நான் டாலரேட் பண்ணுறேன், என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது, இல்லை என்னால் ஏற்றுக்க முடியுது அப்படின்னா நான் மென்டல் மெச்சூரிட்டியில் இருக்கேன், நான் மனநலத்தோடு இருக்கிறேன்னு அர்த்தம். இல்லை என்னால் அது ஏமாற்றத்தையோ இல்லை நான் விரும்பினதை நான் அச்சீவ் பண்ணதோ என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா, அந்த எரிச்சல் வருது அப்படின்னா மனநோய் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இது அந்த முன்னாடி பார்த்த கான்செப்டோட கண்டினியூஷன் தான். ஸோ இப்போ வரல நம்ம பார்த்தது difference between mental health and mental illness, மனநலத்துக்கும் மனநோய்க்குள்ள வேறுபாடுகள், என்னென்னலாம் பண்ற மனநலத்தில் உள்ளவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, மனநோய் இருந்தால் என்னென்ன அறிகுறிலாம் இருக்கு அப்படின்றத. ஸோ நம்ம இப்போ பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்த மனநலத்தை எப்படி பேணி பாதுகாக்கிறது. இது ரொம்ப கஷ்டமானனா, இது நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க செய்யறதை செஞ்சுட்டு இருந்தாலே மனநலம் வரும். அதுக்கு ஒரு ஆடப் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்ல ஒரு சரிசமமான சரிவிகித உணவு, பேலன்ஸ்டு ஃபுட். இது வெஜிடேரியனா இருக்கலாம், நான் வெஜிடேரியனா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஒரு பேலன்ஸ்டு ஃபுட்டா எடுத்துக்கிறது. குட் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, நல்ல ஒரு உடல் உழைப்பு நம்ம கொடுக்கணும். இங்கே தான் நம்ம என்ன மெயின்டைன் பண்ண போறோம், நம்ம மைண்டையும் பாடியையும் இணைக்க போறோம். நம்ம மைண்டு சொல்றத பாடி செய்தா. இப்போ என்னால் என்னென்ன நடக்குதுன்னா, என் பின்னாடி ஒரு நாய் குலைச்சிட்டு இருக்கு, இப்போ ஓடணும்னு நினைக்கிறேன், என்னால் ஃபாஸ்ட்டாக ஓடிட முடியும் அப்படின்னா என் பிரெயின் சொல்லுது ஃபாஸ்ட்டாக ஓடு அப்படின்னு. நான் ஃபாஸ்ட்டாக ஓடுறேன் அப்படின்னா நான் பிரெயின் சொல்கிறத என் பாடி கேட்குது. இல்லை என் பிரெயின் சொல்லுது என்னன்னா ஃபாஸ்ட்டாக ஓடு அப்படின்னு, ஆனால் என்னால் பாடியை ஓட முடியல. அதை தான் நான் என்ன சொல்கிறேன், என்ன பாடி மைண்ட் ரிலேஷன்ஷிப்பு மெயின்டைன் ஆகலை. ஸோ நம்ம எப்பயுமே ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கணும். And engaged in activities, always ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும். தூங்குறதை தவிர்த்து மற்ற நேரத்தில் நான் புக்கு படிக்கிறேன், புக்கு படிக்கிறேன், இல்லை சமைக்கிறேன் நான் சமைக்கிறேன், வீட்டு வேலை செய்கிறேன் நான் வீட்டு வேலை செய்கிறேன், படிக்கிறேன் நான் படிக்கிறேன், இல்லை மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் மொபைல் பார்க்குறேன், யூடியூப் பார்க்குறேன் நான் யூடியூப் பார்க்குறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் என்கேஜ் பண்ணிகிட்டே இருக்குது. அடுத்து புதுசு புதுசாக ஏதாவது நம்ம டெய்லி கற்றுக்கிட்டு இருக்கணும். நல்ல விஷயங்களை கற்றுக்கிறோம், மேக்சிமம் நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுலேருந்து நம்ம ஏதாவது படிப்பையே எடுத்துக்கிறணும், படிப்பினையே எடுத்துக்கிறதா நம்ம லேர்னிங் நியூ திங்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமானது கோல் செட்டிங்.
நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னு முடிவெடுத்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணுங்க. அந்த இலக்கை நோக்கி நகர்ந்தீங்கன்னா நீங்கள் மென்டல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு உள்ள வீடியோவில் பார்த்தோம் மென்டல் இல்னஸ்னா என்ன, மென்டல் ஹெல்த்னா என்ன அப்படின்னு. இது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க, இல்லை கமெண்ட்ஸ் செக்ஷனில் போடுங்க. நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி nursing ரிலேட்டட் டாபிக்ஸ்லாம் நம்ம வரும் நாட்களில் போட போகிறோம். உங்களுக்கு என்ன டாபிக் வேணுமோ அதை மென்ஷனும் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.